ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. எப்படி சொல்கிறார்கள் என்றால், மா மின்கும் மின் அஹதின் இல்லா வகத் உக்கில பிஹி கரீனுஹு மினல் ஜின். உங்களில் யாராக இருந்தாலும் ஒரு ஷைத்தான், ஒரு ஜின் உங்களுக்கென்று சாட்டப்பட்டே அன்று இல்லை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஷைத்தான் நமக்கு சாட்டப்பட்டீங்க. அவன் வேலை நம்மளை வழிகெடுத்து கொண்டு நரகத்துல தள்ளி போட்டு வெளியில வந்து நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்றது அவன் தொழில், அது அவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அது. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கும் சாட்டப்பட்டிருக்கிறானா சைத்தான்? ஆம், எனக்கும் சாட்டப்பட்டிருக்கிறான். ஆனால் அல்லாஹ் என்னைக்கு உதவி செய்து என்னை காப்பாற்றி விட்டான். எனக்கு சாட்டப்பட்டவன் அவன் கட்டுப்பட்டு விட்டான். ஃபஅஸ்லம, அவன் கட்டுப்பட்டு விட்டான். அவன் என்ன அசைக்க முடியாது. அவன் ஃபலா யஅமுருனி இல்லா பிகைர், அவன் எனக்கு சொல்றான்னா நல்லத்தை மட்டும்தான் சொல்லி தருவான், எனக்கு என்னை அசைக்க முடியாது அவனால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த விஷயத்துல இல்லாட்டி வெளியில ஒரு விஷயத்துல ஒரு செய்தியை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துக்கு பொறுப்பாக ஒரு சஹாபியை நியமிக்கிறார்கள். அவர் இருக்கிற போது ஷைத்தான் மனித தோற்றத்திலே வந்து அந்த ஜக்காத்தை அள்ளி செல்வதற்காக வருகிறார். அப்போது அந்த நாள் குடித்து அவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போக போன போது அவன் சொல்கிறான், நான் கடுமையான ஏழை, வறுமை, கஷ்டத்துல வந்து என்னை விட்டு நான் இனி வரமாட்டேன் என்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில போனவனை கேட்டார்கள், என்ன உன்ற தோழனுக்கு நடந்தது என்றார்கள். இல்லை, இப்படித்தான் வந்தார், ஒரு ஆள் பிடிச்சேன், என்னை கொண்டு போய்த்துறார் ரசூல்லாட்ட, இனி வரமாட்டேன் என்று சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இல்ல, அவன் பொய் சொல்லியிருக்கிறான், வருவான் என்றார். அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அது வஹியுடைய செய்தி, அவர் எப்ப வருவான்னு பார்த்து கொண்டிருந்தார்கள். வந்துட்டான். பிடிச்ச உடனே அவன் இருப்புற நான் வரமாட்டேன், என்னை உற்று, நான் வராமல் இருப்பதற்கு உனக்கு ஒரு வேலை செய்கிறேன், நீ ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டு தூங்கினால் நான் வரமாட்டேன் என்று அதை கற்றுக் கொடுக்கிறான். ரசூலுல்லாஹி சுன்னத்திலே வந்தபோது சொன்னார்கள், சதகக வஹுவ கதூப், அவன் பச்சை பொய்யனாக இருந்தாலும் இது உனக்கு உண்மையை சொல்லி தந்திருக்கிறான் என்று சொன்னார்கள். இதை நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த செய்தியை வைத்து ஷைத்தான் கற்றுக் கொடுத்ததை அல்லாஹ்வுடைய தூதர் ஒப்புக்கொண்டார். அப்ப நல்லதண்டா ஷைத்தானத்திலிருந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார்னா அப்ப நம்ம நல்லது செஞ்சு எடுத்துக்கொள்ள இயலாதா என்று கேட்கிற அளவிற்கு மக்கள் இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது ஷைத்தான் சொன்னதல்ல. ஹதீஸ் என்பது மூன்று விடயங்களை உள்ளடக்கியது.
என்ன? நபி அவர்கள் சொன்னது, நபி அவர்கள் செய்தது, நபி அவர்கள் அங்கீகரித்தது. நபி அவர்கள் சொன்னாலும் ஹதீஸ், நபி அவர்கள் செய்தாலும் ஹதீஸ், நபி அவர்கள் அங்கீகரித்தாலும் ஹதீஸ். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை, அந்த ஷைத்தான் சொன்ன செய்தியை அங்கீகரித்து ஹதீஸாக ஆக்கியிருக்கிறார்கள். அது ஷைத்தானுடைய வார்த்தை அல்ல, ஷைத்தான் சொன்ன ஆயத்து குர்சி நம்ம ஓதல்ல, நபி அவர்கள் ஹதீஸாக அங்கீகரித்தார்கள். அதனால் அது ஹதீஸாக இருக்கிறது, அதை நாம் செயல்படுத்துகிறோம். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சந்தர்ப்பத்திலே நினைவுபடுத்திக் கொள்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரா ஓதப்பட வேண்டும், ஷைத்தான் நம்மிடத்திலே நெருங்கக்கூடாது, ஷைத்தான் எல்லா சந்தர்ப்பங்களும் நம்மிடத்திலே நெருங்கிக் கொண்டே இருப்பான். எந்த அளவிற்கு என்றால், இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், மனிதனுடைய இரத்த நாணம் ஓடுகிற இடமெல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டே இருப்பான். நபி அவர்கள் பள்ளியில ஏத்திகாப் இருக்கிறார்கள். ஏத்திகாப் இருக்கிற போது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருகிறார்கள், சந்திக்கிறார்கள். இருட்டாயிட்டு கூட்டிக் கொண்டு போகிறார்கள். போகும்போது இரண்டு சஹாபாக்கள் அப்படி பார்த்துட்டு போனாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அலா ரிஸ்லிகுமா, கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிட்டு சொன்னார்கள். நான் என்னுடைய மனைவி சஃபியாவோடு செல்கிறேன். இந்த இருட்டுக்குள்ள யாரோட போனார் அல்லாஹ்வுடைய தூதர் சந்தேகம் வந்து விடக்கூடாது. ஹஷீது ஐ யக்திஃப ஃபீ குலூபிகுமா, உங்களுடைய உள்ளங்களிலே சந்தேகத்தை ஷைத்தான் ஏற்படுத்தி விடுவான் என்று பயந்து நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இங்கே எதை சொல்ல வருகிறார்கள் என்றால், ஷைத்தான் ஊசலாட்டங்களை உண்டு பண்ணி சந்தேகங்களை உண்டு பண்ணுவான். ஷைத்தான் பல எண்ணங்களை உண்டு பண்ணுவான். ஏத்திகாப் இருந்த ரசூலுல்லாஹ் எப்படி வெளியில போனார்கள், என்னத்துக்கு போனார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டையே போகாதவர்கள் இன்னும் ஒரு பெண்ணோடு போகிறான், யாரோட போயிருப்பார்கள் என்ற சந்தேகத்தை உண்டு பண்ணி விடுவார் என்பதற்காக நபி அவர் சொன்னார், நானுடைய மனைவி சஃபியா பின்து ஹுயை என்ற என் மனைவியோடு தான் செல்கிறேன் என்று ஊர்ஜிதப்படுத்தினார்கள். ஷைத்தானுக்கென்று வழிகள் விடாமல் அடைத்துத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வழிபாடுகளை செய்திருக்கிறார்கள்.